இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து, பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் நல்லவர், கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த நாட்களிலே ஏராளமான அற்புதங்களை செய்து வந்ததை நாம் பார்க்கிறோம். அவர் செய்து வந்த அற்புதங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்திலே இருக்கும். அப்படி அவர் செய்த அற்புதங்களில் ஒன்று தான் மரித்து போன லாசருவை இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுப்பின ஒரு அற்புதம். அதே மரணத்திலிருந்து உயிரோடு எழுப்பின சில காரியங்களை நாம் பார்க்கும் பொழுது, ஒரு சிறிய பெண் மரித்து போயிருக்கும் பொழுது அவளை ஆண்டவர் எழுப்புகிறதை நாம் பார்க்கிறோம். அவளுடைய கையை பிடித்து தூக்கிவிட்ட பொழுது அவள் எழும்பினாள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. சிறு பெண்ணே எழுந்திரு என்று சொல்லுகிறத வார்த்தை அவர் சொன்ன பொழுது அவள் எழுந்து விடுகிறாள். அதை போலவே மற்றொரு காரியத்தில் பார்க்கும் பொழுது, மரித்து போன ஒரு வாலிபனை அடக்கம் செய்ய கொண்டு போகும் பொழுது போகிற வழியிலே இயேசு பார்த்து பாடை தொட்டு அவனை எழும்பச் சொல்லும் பொழுது அவன் எழும்பி விட்டான். ஆனால் இங்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து லாசரு மரித்து நான்கு நாட்கள் ஆகிவிட்டது. அப்பொழுதுதான் அங்கே கல்லறையின் இடத்துல இயேசு வந்து சொன்ன வார்த்தை, அவர் பிதாவை நோக்கி அவர் ஜெபிக்கிறார். இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து, பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் என்று சொல்லி சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவர் என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா, அதுக்கு முன்னாடி அந்த வசனங்களை அப்படி வாசி பார்த்தீங்கன்னா, அப்பொழுது மரித்தவன் வைக்கப்பட்ட இடத்திலிருந்து கல்லை எடுத்து போட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதுக்கு முன்னாடி அங்கே மார்த்தாளோடு மரியாளோடு கூட சில கன்வர்சேஷன்ஸ் எல்லாம் நடக்கிறது. அவர்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள். அங்கே ஆண்டவர் மார்த்தாள் இடத்துல ஆண்டவர் சொல்றார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லி விட்டுத்தான் இந்த வார்த்தையை பிதாவை நோக்கி சொல்லிட்டு, அடுத்து இப்படி அவர் சொல்லுவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அதுக்கு அடுத்த வசனத்தை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். நாற்பத்தி ரெண்டாம் வசனத்துல சொல்றாரு, நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன். ஆனாலும் நீர் என்னை அனுப்பினதை சூழ்ந்திருக்கும் ஜனங்கள் விசுவாசிக்கும்படியாக அவர்கள் நிமித்தம் இதை சொன்னேன் என்றார். சொல்லிவிட்டு இவைகளை சொன்ன பின்பு லாசருவே வெளியே வா என்று உரத்த சப்தமாய் கூப்பிட்டார். அப்பொழுது மரித்தவன் வெளியே வந்தான். அவன் கால்களும் கைகளும் பிரேத சீலைகளினால் கட்டப்பட்டிருந்தது. அவன் முகமும் சீலையால் சுற்றப்பட்டிருந்தது. இயேசு அவர்களை நோக்கி, இவனை கட்டவிழ்த்து விடுங்கள் என்றார். இந்த இடத்திலே நாம் ஒரு காரியத்தை பார்க்கணும். இயேசு கிறிஸ்துவுக்கு எப்பொழுதும் பிதாவாகிய தேவன் செவி கொடுக்கிறவராய் இருக்கிறார் என்பதை இயேசு சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆகவே அவர் ஆண்டவரிடத்துல கேட்கிறத விட அவர் நேராவே சொல்றார், பிதாவே நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. இவர் பேசும் பொழுதே ஆண்டவர் கேட்கிறதை பார்க்கிறோம். இவர் என்ன அப்படின்னா மூன்று நாளுக்கு முன்னாடியே சொல்றார், அவன் நித்திரையா இருக்கிறான், அவனை நான் எழுப்ப போறேன். இதையெல்லாம் பேசி கொண்டிருக்கிறதையே ஆண்டவர் கே இதையெல்லாம் இயேசு பேசி கொண்டிருக்கிறதையே பிதாவாகிய தேவன் இதை கேட்கிறது. ஆகவேதான் அதை முன்வைத்து இங்கு இயேசு கிறிஸ்து பாருங்க, அவர் என்ன சொன்னாங்கன்னா, இப்பொழுதும் எனக்கு செவி கொடுத்தீர், செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அப்ப அவருடைய வார்த்தையிலே பாருங்கள், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் பேசுகிறதையும், ஏன்னு சொன்னா இயேசு கிறிஸ்து அடிக்கடி சொல்வார், நான் எதையும் என் சுயமாய் பேசாமல் பிதா எனக்கு என்ன சொல்லுகிறாரோ அதையே நான் பேசுகிறேன் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே அவர் பேசினதை அவர் மார்த்தாள் இடத்திலே, மரியாளின் இடத்திலே, சீஷர்களிடத்திலே சொன்னதையெல்லாம் பிதாவாகிய தேவன் சொல்லியிருக்கிறபடினாலே அதை இவர் சொல்லியிருக்கிறார். அதை பேசின வார்த்தைகளுக்கு எப்பொழுது நீ செவி கொடுக்கிறீர் என்று அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி அங்கே சொல்லுகிறதையும் நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே நம்முடைய வார்த்தைகள் நாம் பேசும் பொழுது ஆண்டவர் மீது வைத்திருக்கிற விசுவாசமும் அந்த விசுவாசமுள்ள வார்த்தைகளை நாம் அதிகமாய் பேசும் பொழுது கர்த்தர் கவனிப்பார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொள்வார்கள், கர்த்தர் கவனமாய் கேட்பார் என்று சொல்லி, அதற்கென்று ஒரு ஞாபக புஸ்தகம் வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி. மேலும் ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, அவர்கள் பேசும் போதே கேட்பேன், அவர்கள் கேட்பதற்கு முன்பாகவே மறு உத்தரவு அருளிச்சுவேன் என்று சொல்லி, மறு உத்தரவு கொடுப்பேன் என்று சொல்லி ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது. ஆம், நாமும் பேசக்கூடியவைகளை எல்லாம் கர்த்தர் கேட்கிறவராக இருக்கிறார்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை எப்படி பிதாவாகிய தேவன் நேசித்தாரோ அதே போல நம்மிடத்திலும் அன்பு கூற பிதாவாகிய தேவனை நோக்கி இயேசு விண்ணப்பம் பண்ணினதை நாம் பார்க்கிறோம். இயேசு பிறக்கும் பொழுது அங்கே வேதம் சொல்லுகிறது, தேவதூதர்கள் இவ்வண்ணமாய் பாடுகிறார்கள், உன்னதத்திலே தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானம் மனுஷர் மேல் பிரியம் உண்டாவதாக என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை பார்த்து பிதா சொன்னார், இவர் என் நேசகுமாரன், இவர்களே பிரியமாய் இருக்கிறேன் என்று சொல்லி. அன்றைக்கு பிரியமாய் இருந்த தானியேல் ஜெபம் பண்ண தொடங்கின பொழுதே அங்கே பதில் வெளிப்பட்டது. அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீது வைத்திருக்கிற பிரியத்தை நம் மீதும் வைத்திருக்கிறார். பிதாவாகிய தேவன் நம்முடைய ஜெபங்களையும் கேட்கிறவராக இருக்கிறார். நாம் ஜெபிக்கும் பொழுது நம் ஜெபங்களுக்கு பதில் கொடுப்பார். நாம் பேசும் பொழுதே கேட்பார். நிச்சயமாகவே பதில் உண்டு. இயேசு கிறிஸ்து அன்றைக்கு லாசருவை எழுப்புவதற்கு அங்கே மரித்த உடனே அங்கே அவருக்கு போய் சேருகிறது செய்தி. ஆனாலும் அவர் தாமதம் பண்ணி தான் வருகிறார். உடனடியாக அல்ல, நான்கு நாட்கள் கழித்து வருகிறதை நாம் பார்க்கிறோம். நான்கு நாள் கழித்து வந்தும் அன்றைக்கு பேசினதை இன்றைக்கு உயிர்ப்பித்து எழுப்பி நிறுத்தினதை பார்க்கிறோம். லாசருவை வெளியே வா என்று சொன்ன உடனே அவன் எழுப்பி வெளியே வந்ததை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். இன்றைக்கும் மரித்து போன சூழ்நிலைகளைப் போல காணப்படலாம். காணப்படுகிற சூழ்நிலைகளையும் கர்த்தர் உயிர்ப்பிக்க வல்லவராயிருக்கிறார். மரித்து நான்கு நாள்கள் ஆயிற்று, அது நாற்றம் எடுத்திருக்கும், இதற்கு மேல் அதை ஒன்றும் செய்ய முடியாது என்கிற சூழ்நிலையில் இருக்கிறதையும் கர்த்தர் மாற்றி அமைக்க வல்லவராக இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எப்படி அன்றைக்கு லாசருடைய வாழ்க்கையில ஒரு உயிர்ப்பிப்பை ஏற்படுத்தினாரோ அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் ஒரு உயிர்ப்பிப்பை ஏற்படுத்த வல்லவராயிருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னார், நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் என்று சொன்னது போல இன்றைக்கும் ஆண்டவர் நமக்கு செவி கொடுத்திருக்கிறார். பதில் வரும். கர்த்தர் பதிலை தீவிரமாய் தருவார். நீங்கள் வேண்டிக் கொண்டதை கர்த்தர் கொடுப்பார். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிறதை கர்த்தர் செய்வார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பிதாவுக்கு மகிமை உண்டாகும்படி உங்களுக்கான காரியங்கள் நடைபெறும். மரித்து போன லாசருடைய வாழ்க்கையில அங்கே உயிர்ப்பித்த தேவன்தாமே நான்கு நாள் கழித்தும் மரித்த சரீரத்தை உயிர்ப்பித்தவர். உங்களுடைய வாழ்க்கையில மரித்து போய் கிடக்கிற, இதற்கு மேல் முடியாது என்கிற சூழ்நிலையில கிடக்கக்கூடிய எல்லாவற்றையும் கூட அவர் உயிர்ப்பிக்க வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் பெரியவராக இருந்து பெரிய காரியங்களை செய்வார்.